எங்கேயோ குரல் வந்தது. எங்கே எங்கே இருக்கா? டிஆர் இல்லையோ, அதோ இருக்கு பாருங்க, ப்ளூ கலர் பாக்ஸ். மக்களே, ஒரு போராட்டத்திற்கு பிறகு தார்பாய் போட்டாச்சு. ஒரு வேலையை ஒழுங்காக கேட்டு முன்னாடியே சொல்ல, மூணு பேர் சேர்ந்து தார்பாய் போட்டு இவ்வளோ நேரம் கட்டணும். கட்டணத்தை ஃபுல்லாக வேஸ்ட்டாக திரும்ப எடுத்து வச்சாச்சு. இதை வேறு பிளாட்டில் போய் இறக்கி போடணும். ஆப்போசிட்டில் பாருங்க, பயங்கர டிராஃபிக். மக்களே, ஆப்போசிட்டில் இருந்த சூரியனே வீட்டுக்கு போயிடுச்சு. Welcome back to the channel guys. மக்களே, ஒசூருக்கு எம்சி ஏற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. பேப்பர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எம்சிடி சிக்ஸில் போயிட்டு பேப்பர் ஏற்றணும். இதுக்கு முன்னாடி வந்து Australia கண்டெய்னராக மண் இல்லாத தார்பாய் போட்டு ஏற்றணுமா. நம்ம கூட இப்போ வந்து இன்னொரு ஆள் வருவார், அவரை பார்த்துருப்பீங்க வீடியோவில், பாண்டிச்சேரி டான் வராப்புல. வாங்க கிளம்பலாம் அங்கேருந்து. மக்களே, இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸே தார்பாய் கட்டி ஏற்றி வேற ஒரு பிளாட்டில் போயிட்டு இறக்கி போட்டுடணுமா. இறக்கி போட்டுட்டு அவங்க பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணி உள்ளே வந்து மருந்து அடிப்பாங்க. அந்த மருந்தெல்லாம் அடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாக்ஸ் ஏற்றிட்டு நம்ம லோடுக்கே போகணும். எப்படி பார்த்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போயிட்டு பாக்ஸ் ஏற்றலாம். இப்போ கூட வருவார், அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு தார்பாய் ஏற்று போட்டுன்னு போகணுமா. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே, தலைவர் தான் நம்ம கூட வராரு பாக்ஸ் ஏற்ற. தார்பாய் பாருங்கள், இந்த தார்பாய் எடுத்து போட்டு போகணுமா. எந்த நிலமையில இருக்குது பாருங்கள் தார்பாய். இவ்வளோ பெரிய தார்பாய் என் வண்டி உள்ளார வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி போகிறது? என்னப்பா
கிட்டங்க போடுறா.
அதான் பண்ணணும், வா பார்க்கலாம். இப்பொழுது நமது அண்ணன் பாகுபலியில் லிங்கத்தை தூக்குவது போல் அந்த சிங்கிள் தார்பாயை தூக்கி கொண்டு வருவார் தனியாக. நம்மளால இது இதுவே சுருட்டி தூக்க முடியல,
என்ன தொங்குதே?
எப்படியாவது எடுத்துகிட்டு போ. மக்களே, ரெண்டு தார்பாய் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. நான் எடுத்துகிட்டு வந்த தார்பாய் வந்து இந்த ஸ்கெல்டன் க இதில் போட்டுருந்தோம். அதாவது இந்த மண்ணெல்லாம் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த மண் அடிக்க அடிக்காத இருக்கிறதுக்காக அதில் போட்டுருந்தோம். இன்னொரு அந்த ப்ளூ கலர் தார்பாய் வந்து கண்டெய்னரே கவர் பண்ணணுமா. அடே பா Australia, என்னென்ன வேலை கட்டுறாங்க பாருங்கள். சரி ஓகே, கயிறு இல்லை, கயிறு வாங்க போயிருக்காங்க, வாங்கிட்டு வரட்டும். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஃப்ளாட்டுக்கு கிளம்பலாம். மக்களே, கயிறு வாங்கலாம்னு கடைக்கு வந்திருக்கோம். மூன்றரை கிலோ வருது.
சும்மா ஊரை சுற்றி பார்க்கலாம் தான் நாங்கள். மக்களே, ஃப்ளாட்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு கே ஏற்றலாமான்னு கேட்போம். அதுக்கப்புறம் இதில் ஃபுல்லாக பாக்ஸ் தேடணும், தேட வேண்டிய வேலை இருக்குது. நாங்கள் ஒரு மூணு பேர் இருக்கோம் வண்டியில் தார்பாய் கட்டுறதுக்கு. மக்களே, பாக்ஸ் தேட சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன். நம்மளும் போயிட்டு பாக்ஸ் தேடுவோம். நானும் ரொம்ப நேரமாக தேடுறேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் அவரும் தேடிட்டுருக்காரு. இன்னொரு டிரைவர் வந்தார், அவரும் தேடிட்டுருக்காரு. பாக்ஸ் கட்டணும், அதான் இப்போ பிரச்சனை. மக்களே, இது ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த லைன் போவோம். இப்போது பாக்ஸ் கிடைக்கல. மூணு பேர் தேடுறோம், மூணு பேர் தேடியும் கிடைக்கல. யாருக்கிட்ட மாட்டுதுன்னு பார்க்கலாம். எங்கேயோ குரல் வந்தது. எங்கே எங்கே இருக்கா? யார் கண்ணில் மாட்டிச்சே? ஏதோ டிஆர் இல்லையோ, அதோ இருக்குது பாருங்கள், ப்ளூ கலர் பாக்ஸ். ஹலோ, ஆ பாக்ஸ் வச்சு தேடாதவா, இங்கே இருக்குது. மக்களே, இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் தான் ஏற்றணும். இவ்வளோ நேரம் தேடலுக்கு பிறகு நம்ம லாட்ரி சீட்டு கையில் கிடச்சிக்கிச்சு. இன்னும் ஒருத்தர் தேடுறாப்புல, இப்போ தான் ஃபோன் வச்சு சொல்லியிருக்கான் தேடாத பாக்ஸ் கிடச்சிச்சின்னு வருவாப்புல. சரி ஓகே, ஆப்ரேட்டர்கிட்ட கேட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து விட்டு ஏற்றலாமா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். மக்களே, பாக்ஸ் தேடி வச்சுட்டு வண்டிக்கு வந்தாச்சு. பாருங்கள், முடிஞ்சாலும் காட்டுறேன். இந்த தார்பாயெல்லாம் எப்படி கட்ட போகிறோம் என்ன ஏதுன்னு ஒரு ஐடியாவும் இல்லை. பார்க்கலாம் எப்படி கட்டுறோம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஆப்ரேட்டர் காணோம், ஆப்ரேட்டர் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. சரி ஓகே, இந்த கீழே போடணுமா ஃபஸ்ட்டு ஒரு தார்பாய் கீழே போடணுமா, அந்த தார்பாய் போடுற வேலையை பார்க்கலாம். ஐயோ, இது ஓட்ட வைக்கிற ஸ்கெல்டனுக்கு நடுவில் நடக்கிறது தெரிச்ச தெரிய மாட்டேங்குது.
ஏய், இது ஒன்று எத்தனை?
மக்களே, ஒரு போராட்டத்திற்கு பிறகு தார்பாய் போட்டாச்சு. இதில் வந்து கண்டெய்னர் தூக்கி வச்சு இந்த தார்பாய் இது எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் சைடில் இழுத்து வச்சு மேலே போட்டு கட்டணும். போயிட்டு ஆப்ரேட்டரை கூப்பிட்டு வரேன். மக்களே, போட்ட தார்பாயை திரும்ப மடிச்சிட்டு இருக்கோம் மக்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயிலையும் ஒழுங்காக சொல்லலை. போயிட்டு கண்டெய்னர் இறக்கி போட்டு அதை க்ளீன் பண்ணி ஏற்றுவாங்களாம், அப்போ தார்பாய் போட்டால் போதுன்ட்டாங்க. எங்கள் ஆஃபீஸில் வந்து இப்போ போகும்போதே தார்பாய் போட்டால் போட்டு கட்டி ஏற்றுன்னு போகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ டபுள் வேலை ஆக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் மடித்து எடுத்து ஏற கட்டிகிட்ருக்கோம். மக்களே, தார்பாய் எல்லாம் திரும்ப மடித்து பின்னாடியே போட்டு வச்சுருக்கோம். ஒரு வேலையை ஒழுங்காக கேட்டு முன்னாடியே சொல்லாத, இப்படி மாற்றி மாற்றி சொல்லி இடையில வந்து கஷ்டப்பட்டு இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு இப்படி இருக்கு பாருங்கள். அடிக்கிற வெயில் ஒரு பக்கம், இதை மூணு பேர் சேர்ந்து தார்பாய் போட்டு இவ்வளோ நேரம் கட்டினோம். கட்டினது ஃபுல்லாக வேஸ்ட்டாக திரும்ப எடுத்து வச்சாச்சு. திரும்ப பாக்ஸு ஏற்றிக்கிட்டு திரும்ப கொண்டு போய் வேறு ஃப்ளாட்டில் இறக்கி போடணும். அவங்க வந்து க்ளீனிங் ப்ராசஸ்லாம் அங்கே முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் தான் இந்த தார்பாய் கட்டணுமா. முடியல, ஆப்ரேட்டர்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஷெட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். ஓகே ரைட்டு, ஆப்ரேட்டர் வந்தாருன்னா பாக்ஸ் மட்டும் ஏற்றிட்டு போகலாம். இது இங்கேயே இருக்கும்னு நினைக்கிறேன், பறக்காது, பார்க்கலாம். மக்களே, ஆப்ரேட்டர் வந்துட்டாங்க, பாக்ஸ் எடுக்கிறாங்கப்பா. மக்களே, பாக்ஸ் ஏற்றிட்டேன். இதை வேறு பிளாட்டில் போய் இறக்கி போடணும். வேறு பிளாட்டில் போய் இறக்கி போகிறதுக்கு அந்த பிளாட்லேயே போயிட்டு ஏற்றிக்கலாம். மக்களே, அவுட் பாஸ் போட்டுட்டேன், வண்டி அவுட் பண்ணலாம் வாங்க.
இப்போ போயிட்டு பீச் ரோட்டில் இருக்க சான்கோ ஃப்ளாட்டில் போயிட்டு இதை இறக்கி போடணுமா? மக்களே ஆப்போசிட்டில் பாருங்கள், பயங்கர டிராஃபிக்கு, எவ்வளோ தூரத்துக்கு நிற்குது. நானும் கொஞ்சம் தூரமாக வந்துட்டு இருக்கேன், அதை தாண்டியும் டிராஃபிக் நிற்குது. மக்களே பீச் ரோடு வந்திருக்கேன். இதில் போயிட்டு you turn பண்ணி வரணும் ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்டில். அது நிற்கிது பாருங்கள் லைன் வண்டி. ஸோ நிற்கிதுங்களா? இந்த இந்த போகுது பாருங்க கேட்டு, அந்த கேட்டுக்குள்ளே தான் இப்போ போகணும். போயிட்டு you turn பண்ணி இந்த சர்வீஸ் ரோட்டில் வரணும். மக்களே போயிட்டு you turn பண்ணிக்கிட்டு வர்றதுக்குள்ளே லைன் நிற்கிது பாருங்கள், டபுள் லைன் நிற்கிது. அதுவும் மக்களே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே லைனில் நின்று இப்போ தான் பிளாட்டுக்கு வந்திருக்கேன். மக்களே உள்ளே வந்து சர்வே பண்ணிட்டேன், எங்கே இறக்கி போகிறதுன்னு தெரியல. மக்களே இங்கே போனால் அங்கே, அங்கே போனால் இங்கேன்னுருக்காங்க. உள்ளே ஆஃபீஸில் போயிட்டு அவுட் பாஸ் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பாக்ஸை வந்து லாஸ்ட்டில் இறக்கி போட்டு போகணுமா. மக்களே கண்டெய்னர் இறக்கி போட்டேன். மக்களே பாக்ஸ் வந்து சான்கோ பிளாட்டு சிஎஃப்எஸ்ல வந்து இறக்கி போட்டேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் தெரியல, ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னமா லோடு ஏற்றணுமா போனோமா போயிட்டு லோடு இறக்கணுமா அந்த மாரி இல்லாத இது பாருங்கள், ஒரு ஃப்ளாட்லேருந்து ஏற்றி மறுஒரு ஃப்ளாட்டில் இறக்கி தேவையில்லாத அந்த தார்பாயெல்லாம் போட்டு கட்டி திரும்ப ஏற்றும் போது தான் அந்த பாக்ஸில் தார்பாய் போட்டு கட்டணுமா. என்ன இதுக்கு இவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னே தெரியல. சரி ஓகே இறக்கி போட்டாச்சு. சரி ரைட்டு ஷெட்டுக்கு வர சொல்லி சொல்லிட்டாங்க. வாங்க போயிட்டு ஷெட்டுக்கு போகலாம். என்ன நடக்குதுன்னு தெரியல. நம்ம தான் ஏற்றுவோமா இல்லை வேறு யாருன்னா வந்து ஏற்றுவாங்களான்னு கூட தெரியல, பார்க்கலாம்.
இது செவரில் பாருங்க, நல்லா நல்லா படம் வரைஞ்சி வச்சுருக்காங்க, லைனாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரமாக டிராஃபிக்கில் இருக்கேன். போகும்போதே காமிச்சிருப்பேன் பாருங்க, அந்த டிராஃபிக்கில் தான் நின்றுட்டுருக்கேன். மக்களே, ஆப்போசிட்டில் இருந்த சூரியனே வீட்டுக்கு போயிடுச்சு. இன்னும் நான் அந்த டிராஃபிக்கை விட்டு வெளியே போகல. இந்த டிராஃபிக்லேருந்து ஒரு விடுதலை கிடச்சிது. ஆனால் அங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் எங்கே பார்த்தாலும் டிராஃபிக் தான். இவங்க போலீஸு கல் போட்டு வச்சு நடுவில் நிறையா டைவர்ஷன் எல்லாம் மூடி வச்சு யூட்டர்ன் பண்ணுறது எல்லாத்தையுமே மூடி வச்சுக்கிட்டால் தான் இவ்வளோ டிராஃபிக். அதெல்லாம் கிளியர் பண்ணி விட்டாங்கனாலே இவ்வளோ டிராஃபிக் இருக்காது. பாருங்க, இடையில கல் போட்டு வச்சுருக்காங்களா ரெண்டு ரோட்டுக்கும் நடுவில். ரெண்டு ரோடு இல்லை, அது ஒரே ரோடு தான். அதுக்கு இடையில கல் போட்டு வச்சுருக்காங்க. அங்கங்கே இந்த மாதிரி கல் போட்டு வச்சு மூடி வச்சுக்கிட்டால் தான் டிராஃபிக் அதிகமாக இருக்குது. மக்களே, எங்கள் ஷெட்டுக்கு வந்து நிப்பாட்டிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. அவ்வளோ நேரமும் டிராஃபிக்கில் போட்டு சாவடிச்சு எடுத்துன்னு வந்து கை காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. கிளச்சு பிரேக்கு கீரு மாற்றி மாற்றி போட்டு. சரி ஓகே, இந்த Video நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். மேக்ஸிமம் நான் தான் ஏற்றுவேனா என்ன என்ன எனக்கு தெரியல, டவுட்டாக தான் இருக்குது. அது வரைக்கும் பாய்.